வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்யூபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பெண் குழந்தைகள் சீக்கிரமாகவே வந்து பெரிய பொண்ணாகிறாங்கன்ற கவலை இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக டீட்டெயில்டாக வந்து அதோட காரணங்கள், தீர்வுகள், பக்க விளைவுகள் பற்றி நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட பார்ட் டூ தான் இது. ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ரொம்ப அருமையாக உபயோகமாக இருக்கிற அக்குபஞ்சர் புள்ளிகள் மூணை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தா கூட இது அவ்வளோ அவ்வளோ ஒரு ஆழமாக போய் மக்கள்கிட்ட வந்து சேராது. ஸோ அதனால தான் இந்த ஒரு புள்ளிகளை நான் ரொம்ப தனியாக வந்து இதை நான் செஞ்சுருக்கேன். இது அவ்வளோ அவ்வளோ அருமையாக இந்த புள்ளிகள் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எக்ஸ்ட்ரா ஒன், ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுற, ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற அருமையான ஒரு புள்ளி. இந்த ரெண்டு ஐப்ரோக்கும் நடுவில் இந்த லைட்டாக பொட்டுக்கு மேலே, யூஸ்வலாகவே டென்ஷனாக இருந்தால் இப்படி இந்த இப்படி அம்மு நம்ம எல்லாம் இந்த சாமி ஆடுறவங்களெல்லாம் இப்படி அடக்குவாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா ஒன் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை நல்லா தினம் குழந்தைங்களுக்கு நைட் படுக்கும்போது மட்டும் கூட ஒரு டென் டைம்ஸ் வந்து நல்லா ரொட்டேட் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு தூக்கமும் நல்லா வரும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல். அதே சமயம் பெஸ்ட் ஹார்மோன் ஒரு புள்ளியாகவும் வேலை செய்யும். அதுக்கு அடுத்து டியூ டுவெண்ட்டின்ற ஒரு உச்சந்தலையில் இருக்கிற ஒரு புள்ளி. இதை எப்படி மெஷர் பண்ணோம்னா, இந்த காதோட மேல் மடல் இதை இப்படி வைங்க, இங்கே ரெண்டும் வரணும். அதே மாதிரி மூக்கோட்ல இருந்து கோட்ல இப்படி வரணும். ஸோ இந்த பாயிண்ட் தான் டியூ டுவெண்ட்டி. இதையும் குழந்தைங்க நைட் படுக்கும்போது ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு இந்த புள்ளியை தூண்டிட்டு இதை ஒரு டென் டைம்ஸ் மட்டும் அப்படியே ஸ்லோவாக ரொட்டேட் பண்ணி விடுங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த புள்ளி வந்து பெயினாக இருக்கும். ரொம்ப அமுக்க வேண்டாம், லைட்டாக இப்படி ஒரு பத்து தடவை சுற்றி விடுங்க. அப்படியே அவங்களுக்கு தூக்கமும் வரும். அதே சமயம் உங்களோட பிட்யூட்ரி அண்ட் ஹைப்போதலாமஸில் ரொம்ப ஹைப்பராக இருக்கிற அந்த சில விஷயங்களும் அது வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்து மூணாவது, குழந்தைங்க வந்து எப்பயுமே ஒரு ஃப்ரைட் அண்ட் ஃபைட் மோட்லேயே இருக்காங்க இல்லையா பகலில். ஸோ அவங்க வந்து பகலில் ரொம்ப ஹைப்பராக இருக்கும்போது நீங்கள் இந்த இப்போ இப்படி நடுவிரலுக்கு நேராக வந்தீங்கன்னா இந்த ஒரு க்ரீஸில் டச் பண்ணும். அங்கே இருந்து இப்படி மூணு விரல் வச்சிங்கன்னா அது முடிகிற இடம்தான் பிசி சிக்ஸ். ஸோ நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த குழந்தை அப்போ ரொம்ப ஹைப்பராக இருந்து ரொம்ப அடமெண்ட்டாக ஆக்டிவ் ரொம்ப ஒரு மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறாங்கன்னா அந்த டைம் இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது அவங்களோட அந்த பிடிவாதமும் குறையும். அந்த பிடிவாதத்தினால வர்ற அந்த ஹார்மோன் அந்த டைம் ஃப்ளக்சுவேட் ஆகுறதையும் ஏறி இறங்கி அதனால நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதையும் இந்த புள்ளிகளை தொடர்ச்சியாக நீங்கள் அந்த நேரம் மட்டும் ஒரு பத்து தடவை இப்படி ரொட்டேட் பண்ணி விட்டீங்கன்னா அப்படியே அந்நேரம் வந்து அந்த அந்த அட்ரினல் ரொம்ப அதிகமாக சுரக்கிறது வந்து குறைய ஆரம்பிக்கும், ஸ்ட்ரெஸ் குறையும். ஸோ இது மூலமாகவும் ஹார்மோன் பேலன்ஸை வந்து நம்ம ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸாக இருக்கிறத நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால ஒபிசிட்டியையும் தவிர்க்க முடியும். ஸோ ஒபிசிட்டி ஏன்னா டென்ஷன் ஆனால் போய் நிறையா வந்து ஸ்வீட் சாப்பிட்றாங்க இப்போ இருக்கிற குழந்தைகள். ஸோ இதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது அந்த ஸ்வீட் கிரேவிங்ஸ் ஏதாவது பார்த்த உடனே சாப்பிட்ணுன்றது, ஒரு பிஸ்கட் பாக்கெட் எடுத்தால் ஃபுல்லாக முடிக்கிறது, அந்த மாதிரி உங்கள் குழந்தை இருந்தால் கூட இந்த பிசி சிக்ஸை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதன் மூலமாக ஒபிசிட்டியையும் நீங்கள் குறைக்கலாம். ஸோ ஒபிசிட்டி குறைஞ்சா சீக்கிரமாக பூ பெய்துற அந்த விஷயமும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதோட part one and part two ரெண்டு வீடியோவுமே ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.